அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த மே 15ஆம் நாள் என்பது பலஸ்தீன வரலாற்றிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாகும். தற்போது தூஃபானுல் அக்ஸா என்ற போர் தொடங்கி அது 220 நாட்களை கடந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்த மே 15 முக்கியத்துவத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மே 15 தற்போது போராளிகள் இஸ்ரேலிய இராணுவத்தை பந்தாடி கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை அடுத்து நான் சொல்றேன். சொல்றதுக்கு முன்னால இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக மே 15 என்பது இருக்கிறது. அந்த மே 15 வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாள் என்பதனால அதை குறிப்பிட்டு ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஒரு செய்தியையும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆம், இந்த மே 15 என்பது நக்பாவினுடைய 76வது நினைவு தினமாகும். நக்பா என்று அரபியில சொல்றோம் இல்லையா? இந்த நக்பா என்பதை நம்மில் பலர் அறியாதவர்களாக இருப்போம். பல பேருக்கு நக்பா என்றால் என்ன என்று செய்யாது, தெரியாது. இந்த நக்பா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமேயானால் சுருக்கமாக சொல்ல, விரிவாக சொல்லக்கூடிய அளவிற்கு சில மணி நேரங்கள் அதில் சில செய்திகளை தொகுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு அதில் விஷயம் இருந்தாலும், இப்போதைக்கு நக்பா என்றால் என்னவென்றால், அந்த 1947 இஸ்ரேல் அமைக்கப்படுதா இல்லையா? இஸ்ரேல் நிறுவப்படக்கூடிய அந்த வருஷத்துல இஸ்ரேல் நிறுவப்பட்டதை தொடர்ந்து அந்த அடுத்த நாட்களிலே இந்த இஸ்ரேல் வந்து அங்கிருந்த பிரிட்டனுடைய ஆக்கிரமிப்பு விலக்கி கொள்ளப்பட்டு இஸ்ரேல் ஆட்சி அமைப்பதாக, அந்த நாட்டை இஸ்ரேல் பிடிப்பதாக, பலஸ்தீன பகுதிகளை எல்லாம் இஸ்ரேல் தன்னுடைய ஆளுகைக்குள்ள கொண்டு வருவதாக அறிவிக்கப்படுது இல்லையா? இந்த அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கிருந்த 7.5 லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீன முஸ்லிம்கள் அவர்களுடைய சொந்த ஊர்களிலிருந்து, சொந்த கிராமங்களிலிருந்து, அவர்கள் குடியிருந்த வீடுகளிலிருந்தெல்லாம் விரட்டப்பட்டு அண்டைய நாடுகளிலே, காசா, இன்றைய காசாவிலே, இன்றைய மேற்கு கரைகளிலே வந்து குடியேறினாங்களா இல்லையா? இந்த குடியேறக்கூடிய அந்த நிலைமை உருவான பொழுது அந்த நிலைமையை எதிர்த்து இவர்கள் களத்திற்கு வந்து போராடிய அந்த போராட்டத்தை தான் நக்பா என்று அழைக்கிறோம். அப்ப 76 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த போராட்டம் தொடங்கி இருக்கிறது. இஸ்ரேல் என்று நிறுவப்பட்டதாக அந்த டேவிட் பின்குரியன்கிறவன் அறிவித்தானோ அந்த நாளிலிருந்தே அந்த நாளிலேயே போராட்டங்கள் தொடங்கிவிட்டது. அந்த போராட்டத்தை தான், அந்த இஸ்ரேல் எதிர்ப்பு போரைத்தான் நக்பா என்ற பெயரில அரபிகள் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அந்த மே 15 என்பது நக்பாவுடைய தினமாகும். இந்த மே 15 குறிப்பிட்டு ஹமாசுனுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், நக்பாவுடைய தினத்துல நம்ம இருக்கிறோம். இந்த நக்பாவுடைய தினத்துல அந்த நம்முடைய வீரர்கள் எங்க காசாவிலேயும் சரி Rafha விலேயும் சரி நம்முடைய வீரம் நிறைந்த படை வீரர்கள் இஸ்ரேலிய வீரர்களுக்கு புதைகுழிகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மண்ணுக்குள்ள புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி இஸ்ரேலுடைய வீழ்ச்சியை பற்றி பலர்கள் செய்றாங்க, வந்து சாத்தியமில்லை அப்படி எல்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மை அப்படி இல்லை. இஸ்ரேலுடைய வீழ்ச்சி நடந்தே ஆக வேண்டும். அது கட்டாயமாக நடந்தேறுகின்ற ஒரு நிகழ்வாகும். இஸ்ரேலுடைய வீழ்ச்சி என்பது குர்ஆனுடைய கூற்றாகும். குர்ஆன் செய்யாது, ஒரு காலத்திலேயும் பொய் விஷயங்களை சொல்லாது. அப்ப அந்த குர்ஆனுடைய கூற்றின் அடிப்படையிலும் இஸ்ரேலு அடுத்து வீழ்ந்தே ஆக வேண்டும். வரலாற்று ரீதியாகவும் பார்க்கும் பொழுது இஸ்ரேலுடைய வீழ்ச்சி உறுதி செய்யப்பட்டு விட்டது. அதை நம்முடைய படை வீரர்கள் செய்யறாங்கனாக்கா தற்போது காசாவிலேயும் Rafha விலேயும் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முயற்சிகளை நான் பாராட்டுவதோடு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் மென்மேலும் பலம் பெறவும் இந்த பாசிசத்தை எதிர்த்து போராடுவதற்குரிய வலிமையையும் அல்லாஹ் என்ன செய்யணும் அவர்களுக்கு தர வேண்டும் என்று நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் என்று இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இன்னைக்கு அந்த மே 15 நக்பாவுடைய தினத்தை குறித்து வெளியிட்ட செய்தியில குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்ப இது 76வது நக்பாவுடைய தினத்துல தான் இந்த தூஃபானுல் அக்ஸா போரங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப இந்த நக்பாவுடைய நாளுக்கு முந்தி உள்ள நாள் இருக்கா இல்லையா, மே 14 என்பதுதான் இந்த இஸ்ரேலுடைய ஸ்தாபன நாள், இஸ்ரேல் நிறுவப்பட்ட நாள். அந்த நாளில அந்த நிறுவன நாளை கொண்டாடுவதற்காக வேண்டி இன்று இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கக்கூடிய யாரு, அந்த பெஞ்சமின் Netanyahu மருத்துவமனைகளிலே இந்த போரில் கையை இழந்து, காலை இழந்து, கண்ணை இழந்து, உடல் உறுப்புகளை எல்லாம் இழந்து மருத்துவமனைகளிலே சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த ராணுவ வீரர்களோடு இணைந்து கொண்டாட வேண்டும் என்று ஆசை ஆசையா என்ன செய்தான், ஹாஸ்பிட்டலுக்கு போனா பெஞ்சமின் Netanyahu. ஆனா அங்கிருந்த அந்த ராணுவ வீரர்கள், Netanyahu இங்கே வரக்கூடாது, Netanyahu வோடு இணைந்து நாங்கள் எந்த கொண்டாட்டத்திலேயும் ஈடுபடுவதற்கு தயாராக இல்லை. Netanyahu இங்க வருவதற்கே தகுதியற்றவன். முதல்ல போய் சீஸ்ஃபயர்ல, அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு ராணுவத்தை காப்பாற்றுவதற்குரிய வழியை பாரு என்று அவனை வரவேற்க மறுத்து அவனை வசைபாடியதனால ஏற்பட்ட மன அழுத்தத்தினால இஸ்ரேலுடைய அந்த பிரதமருக்கான அவன் அங்கேயே மயங்கி விழுந்ததாக கூட சில பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. ஆக அந்த இஸ்ரேலுடைய அந்த ஸ்தாபக தினத்திலேயே, நிறுவன நாளிலேயே அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்கு சென்ற இஸ்ரேலிய பிரதமர் விரட்டி அடிக்கப்பட்ட கதையை பல செய்திகள், பல நிறுவனங்கள் செய்திகளாக வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய ஒரு அந்த ரிசர்வ் படையினுடைய ஒரு தளபதி நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை சொல்றாரு, நம்மகிட்ட என்ன இல்லை, அதாவது ஹமாஸை எதிர்க்கக்கூடிய பலம் நம்மிடம் தற்போது இல்லை. ஹமாஸை எதிர்க்கவும் முடியாது, வீழ்த்தவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அந்த வலிமை நம்மகிட்ட என்ன இல்ல. இதற்கு ஒரே தீர்வு என்னன்னாக்கா பேச்சுவார்த்தை தான், அரசியல் தீர்வு தான் தீர்வாக முடியுமே ஒழிய இப்ப ராணுவ தீர்வை கொண்டு ஹமாஸை நம்ம கட்டுப்படுத்த முடியாது, ஹமாஸை நம்ம சமாளிக்க முடியாது. இதை செய்ய தவறினால், அரசியல் தீர்வை நோக்கி நாம் நகர தவறினால் என்ன நடக்கும்னாக்கா, நம்முடைய இராணுவத்தினுடைய அந்த சவக்குழி, ஒட்டுமொத்த இராணுவத்தினுடைய சவக்குழியில கடைசியாக அறையப்படுகின்ற ஆணியாக Rafha மாறிவிடும். ரஃபாவில நம்ம செத்து கொண்டிருக்கிறோம், ரஃபாவில நம்ம நொறுங்கி கொண்டிருக்கிறோம், ரஃபாவில் நாம் அழிந்து கொண்டிருக்கிறோம். இப்ப இந்த பேச்சுவார்த்தையை நோக்கி நாம் செல்லாவிட்டால் நம்முடைய இராணுவம் ஒட்டுமொத்தமாக அங்கு அழிக்கப்பட்டுவிடும், நம்முடைய பொருளாதாரமும் ஒட்டுமொத்தமாக அங்கு அழிக்கப்பட்டுவிடும். எனவே அரசியல் தீர்வை நோக்கி அந்த இஸ்ரேலுடைய தலைமை நகர வேண்டும். இராணுவ தீர்வு தீர்வாக முடியாது, நம்ம இராணுவத்தில் அதற்குரிய பலம் இல்லை என்று இஸ்ரேலிய அந்த ரிசர்வ் படையினுடைய ஜெனரல் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. அது மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னாக்கா, இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் இங்க காசாவில சிக்கி இருக்கக்கூடிய 600க்கும் அதிகமான இஸ்ரேல் ராணுவ வீரர்களுடைய தாய்மார்கள் ஒருங்கிணைந்து இஸ்ரேலிய அரசுக்கு ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறாங்க. அது என்ன வேண்டுகோள்னாக்கா, எங்க பிள்ளைகள் செய்யறாங்க வந்து காசாவில சிக்கி இருக்கிறாங்க. காசா இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய புதைகுழியாக இருக்குது, இப்பவும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால எங்கள் பிள்ளைகள் அந்த புதைகுழியில புதைவதற்கு முன்னால அவர்களை அவசரமாக அங்கிருந்து செய்யணும், வெளியே கொண்டு வரணும். அந்த வெளியேற்றுவதற்குரிய வழிகளை அமைத்து தாருங்கள், எங்கள் பிள்ளைகளை செய்யணும் வந்து எங்களுக்கு மீட்டு தாருங்கள் என்று 600க்கும் அதிகமான இஸ்ரேலிய ராணுவ வீரர்களின் தாய்மார்கள் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கதறலை பெஞ்சமின் Netanyahu வுடைய கவனத்திற்கும் கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் வருகிறது. அது மாதிரி ஜஹ்ஃபாத்தி என்றொரு படை, அந்த படையினுடைய தளபதி Rafha வில் சொல்றாரு, கடந்த 5 நாளில் மட்டும் எங்க இந்த Rafha வுக்குள்ள 54 டேங்குகள் செய்தது அழிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு டேங்குக்கு 3 பேர் வச்சிருந்தாலும் கூட என்ன ஆச்சுது, 54னாக்கா 162 பேரு காலி ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய விலை வந்து மிகப்பெரிய விலையாக இருக்கிறது. Rafha வை நம்ம ஏதோ நினைச்சிட்டு வந்தோம், ஆனா Rafha என்ன இல்ல, இங்க Rafha வுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே யார் ஹமாஸ் தலைவர்கள் செய்தாங்க சொன்னாங்க, Rafha எனர்ஜி நீங்க உள்ள வந்தீங்கன்னாக்கா அது உங்களுடைய இந்த உல்லாச பயணம் செய்யும் இடமாக இருக்காது, உங்களை அடித்து நொறுக்கக்கூடிய இடமாக இருக்கும், உங்களுக்கு பாடம் கற்பிக்கக்கூடிய இடமாக இருக்கும்னு முதல்லயே சொன்னாங்களா இல்லையா? அது மாதிரி இப்ப உல்லாச பயணம் நினைச்சிட்டு போனா இப்ப சிக்கிக்கிட்டு என்ன செய்யறான், தவித்துக் கொண்டிருக்கிறான். Rafha வில நித்தம் நித்தம் அழிந்து கொண்டிருக்கிறான். ஏராளமான செய்தி வருது. அதாவது அந்த ஹமாஸ் கூட ஏராளமான வீடியோக்களை வெளியிட்டு இருக்கிறது. அதெல்லாம் இதில் வெளியிட்ட தூக்கிடுவானுங்க, சரியா? அந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஏராளமான செய்தி, ஒரு செய்தி வருகிறது, Rafha வில் ஒரு குகையை கண்டுபிடிச்சிடும் ஓடி ஓடி போனானுங்க, 95 பேர் உள்ள போனானுங்க, குகை வெடிச்சிருச்சு, எல்லாரும் அவுட்டு. இன்னொரு விஷயத்தை இன்னொரு இடத்துல வந்து 20 பேர் போனானுங்க, மொத்தமா அவுட்டு. இந்த மாதிரி ஏராளமான செய்திகள் வருகிறது. மாதிரி கிழக்கு ஜவாலியாவில் செய்யறது வந்து இந்த போராளிகள் ட்ரோன் தாக்குதலை நடத்தி இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் பலர்களை கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வருகிறது. அது மாதிரி இன்னும் பல செய்திகள் இது போன்று தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த செய்திகள் எல்லாம் என்ன சொல்கிறதுனாக்கா, Rafha வில மரண படுகொலியில் இஸ்ரேலிய ராணுவம் இருந்து கொண்டிருக்கிறது, இஸ்ரேலிய ராணுவம் கொத்து கொத்தாக செத்து மடிந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியை சொல்கிறது. அது மாதிரி துருக்கி அதிபர் ஒரு அழகான செய்தியை சொல்லி இருக்கிறாரு. அதாவது இந்த இஸ்ரேலிய ராணுவத்தை காசாவிற்குள்ளேயே, Rafha வுக்குள்ளேயே, இஸ்ரேலுக்குள்ளேயே நாம் கட்டுப்படுத்தி ஆக வேண்டும். நமக்கு என்ன என்று நாம் இருந்து விட்டால் அந்த அங்கு இருக்கக்கூடியவர்களை எல்லாம் அவன் வந்து அழித்து விட்டால் அடுத்து நம்மை நோக்கி தான் வருவான். அதனால் நம்மை நாம் தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டியாவது அவனை அங்கு கட்டுப்படுத்தியாக வேண்டும், அவனை அங்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாக வேண்டும் என்று. அதனால நாங்க என்ன செய்யறோம்னாக்கா முழு மனசோடு எங்களுடைய எல்லா விதமான உதவிகளையும் ஹமாஸ் இயக்கத்துக்கு தருவோம் என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி இது போன்ற இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளிலே அந்த செய்திகளை தருகிறேன். அன்பிற்குரியவர்களே, இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.